Akilam News உறவுகளுக்கு வணக்கம். Akilam Newsin மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க உள்ள மக்களுக்கு முக்கிய தகவல். ஜனாதிபதிக்கு ஆதரவாக நடந்த பிரச்சாரத்தில் ஏற்பட்ட குழப்பம். ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கில் சஜித்துக்கு ஏற்பட்ட நிலை. திருமணம் செய்த புதுமண தம்பதிக்கு சிக்கல், கைது செய்ய நடவடிக்கை. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. மக்கள் வங்கி ஏடிஎம்மில் பணம் எடுத்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வவுனியாவில் கடவுச்சீட்டு பெற கைக்குழந்தைகளுடன் பதினைந்து நாட்களாக காத்திருக்கும் அவலம். பாக்குமரம் ஏறியதால் பறிபோன உயிர். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாதவர்கள் இலகுவாக வாக்களிக்கும் வகையில் புதிய திட்டத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி அந்த மக்களுக்கு தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை வழங்கவுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டைகளை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற வாக்காளர்கள் தங்கள் கிராம சேவகர் அல்லது தோட்ட கண்காணிப்பாளர் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முற்பட்ட போது பதற்றமான சூழல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. போலீசார் வந்து ராஜாங்க அமைச்சரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியதால் நேற்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜனாதிபதிக்கு ஆதரவாக ராஜாங்க அமைச்சர் மற்றும் குழுவினர் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவினர் வந்து ஊ ஊ என கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சம்பவம் மேலும் பரபரப்பாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த தம்புள்ளை தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர், இந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம் என ராஜாங்க அமைச்சரிடம் கூறினோம். அப்படி செய்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும் என அறிவித்தோம். சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். இதுபோன்ற செயல்களை தற்போது அனுமதிக்க முடியாது. எனவே இப்பணியை உடனடியாக நிறுத்துமாறு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு ராஜாங்க அமைச்சர் வெளியேறினார். பின்னர் அப்பகுதியில் அமைதி நிலவியது என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் முதன்மையான ஒருவராக காணப்படுகின்றார். எதிர்வரும் தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்று கணிக்க முடியாத அளவிற்கு மக்களின் ஆதரவின் வெளிப்பாடு வேறுபட்டதாகவும் பரந்துபட்டதாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் சஜித்தின் ஆதரவாளர் சிலர் சுட்டிக்காட்டக்கூடிய விடயம் அல்லது அவர்கள் உருவாக்கி வரும் பிம்பம் என்னவெனில், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மாவட்டங்களில் மிக மோசமான வாக்குகளை கோட்டாபய பதிவு செய்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சஜித் வடக்கு கிழக்கு தமிழ், முஸ்லிம் மற்றும் மலையக மக்களின் முழுமையான வாக்குகளை பெற்று முதலிடத்திற்கு வந்தார். எனவே இம்முறையும் அதிக வாக்குகளை பெறுவார் என கருத்து வெளியிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையில் திருமணம் செய்து கொண்ட தம்பதியினரின் ஃப்ரீ ஷூட் புகைப்படம் தொடர்பில் போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த தம்பதியினர் தலதா மாளிகையில் உள்ள கெவிசி மண்டபம், அம்பராவ உள்ளிட்ட பல இடங்களிலிருந்து இந்த புகைப்படங்களை எடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தலதா மாளிகையில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்ற தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்துள்ளதாக தியவதன நிலேமி பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தம்பதியினரையும் புகைப்பட கலைஞர்களையும் கண்டிக்கு இன்றைய தினம் வரவழைத்து அவர்களிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த புகைப்படம் எடுத்த சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அல்லது அவர்களின் பிரதிநிதிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையில் இன்றைய தினம் விசேட சந்திப்பு நடைபெறவுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழையுடனான வானிலையில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிப்பை ஏற்படுத்தலாம் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் என்ற அளவில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மஸ்கெலியா மக்கள் வங்கி தன்னியக்க இயந்திரமூடாக பணம் எடுக்க சென்ற பெண்ணின் வங்கி அட்டையை பயன்படுத்தி பதினாறாயிரம் ரூபாய் பணம் களவாடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மூன்றாம் திகதி மஸ்கெலியா மக்கள் வங்கி கிளையிலிருந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மஸ்கெலியா மொக்காத்தோட்ட மிட்லோதியன் பிரிவைச் சேர்ந்த நபர் ஒருவர் மஸ்கெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுத்த போலீசார் நேற்றைய தினம் சந்தேகத்திற்கு இடமான முறையில் மஸ்கெலியா மக்கள் வங்கி கிளையில் தன்னியக்க இயந்திரம் பகுதியில் நடமாடிய யுவதி ஒருவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரான யுவதியை இன்று ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவுள்ளதாக மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார தெரிவித்தார். அதேவேளை வங்கிகளில் தன்னியக்க இயந்திரம் ஊடாக பணம் எடுக்கச் செல்லும் அனைவரும் தங்களது பணத்தை மீளப்பெற வங்கி அதிகாரிகள் தவிர்ந்த ஏனைய நபர்களிடம் தன்னியக்க இயந்திரம் ஊடாக பணம் பெற உதவியை நாட வேண்டாம் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக வவுனியா குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு முன் பதினைந்து நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக கைக்குழந்தைகளுடன் பொதுமக்கள் காத்திருக்கும் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. கழிவு வாய்க்காலின் மிக மோசமான துர்நாற்றம், நுளம்புக்கடி தொல்லை, பாம்புகளின் நடமாட்டம் என பெரும் அவலத்திற்கு முகம் கொடுத்து வாரக்கணக்கில் இரவு பகலாக படுக்கை விரிப்புகளை விரித்து படுத்து உறங்குவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பெரும் அவலத்திற்கு விரைவில் தீர்வு காணுமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதேவேளை நாளொன்றுக்கு அறுபது கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன நிலையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இவ்வாறு பதினைந்து நாட்களுக்கு மேலாக வரிசையில் நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பாக்கு மரம் ஏறி பாக்கு மரத்தின் நுனிப்பகுதியை வெட்டி கொண்டிருந்த இளைஞன் நேற்று தவறி கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர். பதினாறு வயதுடைய கல்பொத்தபதன பரமங்கட பசறை பகுதியைச் சேர்ந்த இளைஞனே உயிரிழந்துள்ளார். வீட்டுக்கு அருகாமையிலுள்ள பாக்கு மரத்தை வெட்டுவதற்காக குறித்த இளைஞன் பாக்கு மரத்தில் ஏறி நுனிப்பகுதியிலிருந்து மரத்தினை வெட்டும்போது மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த நிலையில் பசறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று திங்கட்கிழமை அதிகாலை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் பதுளை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.